ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்தியன் பைக்ஸில் நம்ம செட் கோட் போட்டு உங்களுக்கு டான்ஸ் மோட் சொல்லி தர போகிறேன். டான்ஸ் மோடு மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோவை லாஸ்ட்டில் பாருங்கள். சரி, நீங்கள் அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியும். லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இது எனக்கு பண்ணுற மிகப்பெரிய ஹெல்ப்பு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஜெட்டு இந்த கண்ட்ரோல் மாதிரி இருக்கிறதெல்லாம் சொல்லித்தரேன். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஒரு இடத்த கண்டுபிடிக்கலாம் டான்ஸ் ஆட. அட சரி வாங்க போகலாம். என்ன இது? ஓகே, இவ்வளோ காராக இருக்கு. ஐயோ ரைட்டு சோபா, நான் கொஞ்சம் கார் ஒழுங்கா ஓட்டலாம் கூட ஒழுங்கா ஓட்ட முடியல. என்ன பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்? உங்களுக்கு நான் ஒன்றுன்னு சொல்ல முக்கியமான விஷயம், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஹல்கில் சூப்பரான ஒன்று சொல்ல போகிறேன் ட்ரிக். இது இந்த வீடியோவில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போடலாம் நம்ம. சரி வாங்க போகலாம். நம்ம யூடியூப்பில் ரெண்டு சேனல் போடுறோம், ரெண்டு வீடியோவா. ஒன்று நருட்டோ, ஒன்று இந்தியன் பைக். நீங்கள் தான் ரெண்டுத்துக்கும் சப்போர்ட் பண்ணீங்க. நருட்டோக்கு இந்தியன் பைக்குக்கும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சரி வாங்க, ஒரு இடத்த கண்டுபிடிச்சாச்சு. ஏர்போர்ட்டுக்குள்ளே போய் தான் பண்ணலாம். சரி, ஊரை சுற்றாலும் ஒரே இடம் தாடா இருக்கு. வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முக்கியமான விஷயம் தெரியுமா? நம்மளால ஃப்ளைட் ஓட்ட முடியும். மினி ஃப்ளைட்டில் பிக் ஃப்ளைட். அது நீங்கள் இந்த மாதிரி ஏர்போர்ட் வந்தால் வெளியில் வந்து மறுபடியும் உள்ளே வந்து போனால் ஓட்ட முடியும். சரி, நம்ம டான்ஸ் முடிப்பாலாம். PD1 PD1 போட்டால் உங்களுக்கு ஒன்று ஸ்டெப் வரும். நீங்களே பார்க்கலாம் பாருங்கள் எப்படி ஆடுறான் பாருங்களேன். அழுக்கு எப்படி சூப்பரா. இதே மாதிரி ஒன்றும் ஆறு வித்தம் இருக்குது. ஆறு dance mode. PD1, PD2, PD3, PD4, PD5, PD6, ஆறு வரைக்கும் நீங்கள் நம்பர் பண்ணலாம். PD7 போட்டாலும் வராது, பார்த்துக்கோங்க. ஓகே, PD2 dance ஸ்டெப்பை பார்க்கலாம். இதோ வந்துருக்கிறேன் PD2. PD2. இப்போ பாருங்க டான்ஸ் ஸ்டெப்பை. அழுக்கு எப்படி யாரா இருப்பாருங்க. இப்போ குமா குத்து ஆடுறாரு அழுக்கு. சூப்பராக ஆடுறா இருப்பா அழுக்கு. சரி போதும். நீங்கள் வெளியில் வரணும்னா மேலே இருக்க ஆரோ மார்க் அமுங்கணும். ஆரோ மார்க் அமுங்கினா டான்ஸ் நின்றுடும். ஓகேயா? இப்போ பிடி சாரி பி போட்டோம். PD3. இப்போ அடுத்த டான்ஸ் மூட் ஆக போகுது, வெயிட் பண்ணுங்க.
என்ன பல்ல அடுத்த டான்ஸ் ஸ்டெப் வர மாட்டுது. சரிங்க, இந்த ஆளுக்கு எப்படியாவா என்ன ஆளுக்கு இடுப்பு ஆட்டி ஆட்டி ஆடுறான். இதை பார்த்தா உங்களுக்கு ஒன்று தெரியல, வாங்கு காவாயில பாட்டில் வந்துச்சு. நான் அவருக்கா ரஜினி நடித்த படத்தில் அதே டான்ஸ் ஸ்டெப்பாக இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர் நம்ம வீடியோவை பார்க்குறாங்க, சில பேர் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் பார்க்கும்போது கப்பரே போட்டால் நல்லாயிருக்கும். எனக்கு பண்ணுற பெரும் உதவியாக இருக்கும். சரி வாங்க அடுத்த மூடுக்கு போகலாம். PD 4 5 5. இந்த டான்ஸ் ஸ்டெப் நல்லா இருக்குல்ல, ஆனால் PD 4 dance step தான் நல்லா வச்சுப்பேன். வானு கவாயில ஸ்டெப்பு. நீங்கள் யோசிப்பீங்க ஏன் இந்த ஒழுங்காக பேச மாட்டேறான்னு யோசிப்பீங்க. ஏன்னா நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் வாய்ஸ் வச்சு போடுற வீடியோ. இதுக்கு முன்னாடி போடுறது ஒன்றும் புரியாது. இப்பயாச்சும் கொஞ்சம் ஒரு லெவல் புரியும்னு நினைக்கிறேன். போக போக நானும் என் வாய்ஸை சரி பண்ணிக்கிறேன். ஓகே, PD 7 போட்டால் வரல. இப்போ நம்ம வீடியோக்கு லைக்கும் சப்ஸ்கிரைப் போட்டுருங்க.